ஒரு மிகப்பெரிய தேசம். அந்த தேசத்துடைய பேரரசருக்கு வெளிநாட்டு அறிஞர் ஒருத்தர் தாயை இழந்த ரெண்டு பஞ்சவர்ண கிளி குஞ்சுகளை பரிசளிச்சுட்டு போயிட்டாரு. பஞ்சவர்ண கிளிய அதிர்ஷ்டத்தின் அடையாளமா கருதுவதுதான் நம்மளுடைய தமிழரின் மரபு. அதனால அரசன் அரண்மனையில பறவைக்கான பயிற்சியாளர் அழைச்சி இவற்றை நல்ல முறையில பராமரித்து தேவையான பயிற்சிகளை அளியுங்கள் அப்படின்னு கட்டளையிட்டான். மாதங்கள் உருண்டோடின. பறவைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பயிற்சியாளரை அழைச்சாரு மன்னர். பயிற்சியாளர், அரசே, இரண்டு கிளிகள்ல ஒன்று நன்றாக கற்றுக்கொண்டு விட்டது. ஆனா மற்றொன்று எவ்வளோ நான் முயற்சி பண்ணியும் அமர்ந்திருக்கும் கிளையை விட்டு நகரவே மறுக்குது அப்படின்னு சொன்னாரு. அந்த கிளிக்கு உடல்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, குறை இருக்கா அப்படின்னு மன்னர் கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மன்னா. அரண்மனையில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்களும் புகழ்பெற்ற பறவை நிபுணர்களும் நன்றாக பரிசோதித்து விட்டார்கள். அதனிடம் எந்த குறையும் இல்லை, உடல்ல ஊனமும் இல்லை, ஆனாலும் அது பறக்க மறுக்குது அப்படின்னு பயிற்சியாளர் சொல்லிட்டாரு. அடுத்தடுத்த நாட்கள்ல மன்னர் அந்த கிளியை நோட்டமிடுறாரு. கிளி அதே இடத்துலதான் உட்கார்ந்துருக்கு, நகரவே இல்லை. அந்த மன்னனுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. தனது அமைச்சர் அழைத்து, என்ன செய்வீர்களோ தெரியாது, இந்த கிளி இன்னும் ஒரு வாரத்துல பறக்கணும் அப்படின்னு ஆணையிட்டாரு. உடனே அமைச்சர் நகர் முழுக்க தண்டூரா போட்டு மன்னரின் அன்புக்குரிய பஞ்சவர்ண கிளிய பறக்க வைக்கிறவங்களுக்கு பத்தாயிரம் பொற்காசுகள் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு செய்ய சொன்னாரு. அடுத்த நாள் முதல் யார் யாரோ வந்து என்னென்னவோ முயற்சி செஞ்சு பார்த்தாங்க. கிளி கொஞ்சம் கூட அசைவே கொடுக்கல. எட்டாவது நாள், அதாவது அதிகாலை, அந்த அதிகாலை தான் கடைசி நேரம், மன்னர் கொடுத்த நேரம் முடிவடைகிறதுக்கான அவகாசம். என்ன பதில் சொல்றது அப்படின்னு அமைச்சர்கள் எல்லாருமே குழப்பத்துல இருக்காங்க. அப்போ ஒரு விவசாயி அங்க வந்து, கிளிய பறக்க வைக்க என்னால முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பல நிபுணர்கள் தோற்று போன விஷயத்த இவன் எப்படி செஞ்சு முடிப்பான் அப்படின்னு எல்லாருமே அவர் மேல அவநம்பிக்கையா இருந்தாங்க. அமைச்சரும் இல்லப்பா வேணாம் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு மறுபடியும் விவசாயி ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னதும் சரி, அமைச்சர் வந்து என்ன யோசிச்சாருன்னா, மன்னர் வந்து கேட்டா கண்டிப்பா நம்ம பதில் சொல்லணும், அதுக்கு இவ ஒருவேளை இவர் முயற்சித்து கிளி பறந்தா மன்னருக்கு சந்தோஷமா இருக்கும், அதனால இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு வாய்ப்பு கொடுக்கிறாரு. அடுத்த சில நிமிடங்கள்ல மன்னர் கண் விழித்து வெளியே வராரு. பஞ்சவர்ண கிளி அங்கும் இங்குன்னு பறந்துகிட்டு இருக்கிறத பார்த்து மன்னருக்கு அவ்வளோ பெரும் மகிழ்ச்சி. இந்த அற்புதத்தை செஞ்சவர் யாரு, உடனே வர சொல்லுங்க அப்படின்னு மன்னர் சொல்றாரு. அதை தொடர்ந்து அந்த விவசாயி மன்னரோட முன்னாடி வந்து நிக்கிறாரு. எல்லாரும் முயற்சி செஞ்சு தோத்து போயிட்ட நிலையில நீ மட்டும் எப்படி கிளியை பறக்க வச்ச அப்படின்னு கேட்டாரு மன்னர். அதற்கு விவசாயி, அது மிக எளிதான விஷயம் அரசே, மரத்துல ஏறி அந்த கிளி உட்கார்ந்திருந்த கிளைய நான் வெட்டிட்டேன், வேறு வழியின்றி அந்த கிளி பறக்க ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னான். இதுதாங்க நம்மளோட வாழ்க்கையில நம்ம முக்கியமா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். உயர உயர பறந்து சாதிக்க வல்லமை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனா நம்ம பட்ட வரைக்கும் போதும், நம்ம வெற்றி அடைந்த வரைக்கும் போதும், நம்ம வாழ்க்கைக்கு இதுவே போதும் அப்படின்னு நம்ம எல்லாருமே கிடைச்சதுல இருக்கிற ஒரு மன நிறைவோடையே அந்த இடத்துலயே நம்ம நின்றோம். ஆனா அதையும் தாண்டி நம்மளோட வாழ்க்கையில பல இடங்களா நம்ம வெற்றி காண முடியும். இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதுல நம்ம சோர்ந்து போய் உக்காந்துடக்கூடாது. அதற்கான வழி என்ன, நம்மளுடைய பயங்களை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்த கிளி அமர்ந்திருந்த கிளையை எப்படி வெட்டி எடுத்தாங்களோ அதே போல் நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பயங்களையும் சோர்வையும் நம்ம வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மேலே மேலே உயர பறக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே அனுபவிக்க முடியும். அச்சம் தவிர்ப்பதே நம்மளுடைய அடையாளமிக்க ஒரு வாழ்க்கையாக எல்லோருக்கும் தரும். இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.